ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மார்கோவில் வந்து Neem Naturals Rose and almond oil சோப்பை பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இதை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். நீம் பற்றி, நீம் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸில் என்னென்ன பருக்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா என்ன ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அந்த நீம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்ப எப்படி ஒரு ஃபேஸ் வந்து ஒரு கிளியர் ஆகுமோ அந்த மாதிரி இந்த சோப்பு யூஸ் பண்ணுறப்ப சூப்பராக இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் ரோஸ் வந்து நம்ம சொல்லவே வேண்டாம். நம்ம ஃபேஸில் வந்து ரோஸை வந்து நல்லா உதிர உதிரியாக நல்லா காய வச்சு அதை வந்து நம்ம அரைச்சி நம்ம ஃபேஸில் போடுறப்ப என்ன ஒரு லுக்கு கிடைக்குமோ அதே லுக் இது சோப்பை யூஸ் பண்ணுறப்ப கிடைக்குங்க. ஃபேஸ் நல்ல ஒரு க்ளோவாகவும் ரொம்ப பிரைட்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, ஆல்மண்ட் ஆயில்ஸ் ஆல்மண்ட் ஆயில் பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணுறப்ப ஃபேஸில் வந்து எந்த ஒரு மாசு மறு இல்லாமல் ஃபேஸ் வந்து ரொம்ப பிரைட்டாக செம்மையாக இருக்குங்க. சுருக்கங்கள் எல்லாம் போய் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த மூணு இன்க்ரீடியன்ஸுமே நல்ல ஒரு இன்க்ரீடியன்ஸ் தாங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த சோப்பு வந்து நூறு கிராம்ஸ் வந்து நம்மளுக்கு ஃபார்ட்டி டூ ருபீஸில் கிடைக்குதுங்க. இது வந்து ஆன்லைனில் கண்டிப்பாக கிடைக்குது, வாங்கிக்கலாம். ஃபோர் ஒன் ஃப்ரீ ஒன், அதாவது நாலு சோப்பு வாங்கினோன்னா ஒரு சோப்பு ஃப்ரீன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில் நான் வாங்கிக்கலாங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட் அதில் கிடைக்கிது, கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இது லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே சூப்பரான யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி நம்ம பாடி அண்ட் ஃபேஸில் போடுறப்ப ஃபேஸ் நல்ல ஒரு பிரைட்டாகவும் நல்ல ஒரு லுக்காகவும் சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, வெளியே உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலர்லேயே இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்.